Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்குக்கு இராணுவ முகாம்கள் அவசியம் என்கிறது பொதுஜன பெரமுன. மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுவதாகவும் தெரிவிப்பு. இணைய குற்றங்களை தடுக்க புதிய காவல்துறை பிரிவு Sri Lanka அரசாங்கம் அறிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மூவர் பேராசிரியர்களாக பதவி உயர்வு. மகப்பேற்றியல் வைத்திய நிபுணர் ரகுராமனும் பேராசிரியராக நியமனம். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மீது துப்பாக்கி பிரயோகம். இரண்டாவது தடவையாகவும் உயிர் தப்பிய அதிசயம். இந்திய பிரதமர் மலேசியா விஜயம். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வலுப்படுத்தப்படுவதாக தெரிவிப்பு. ஜப்பான் மற்றும் தாய்லாந்தில் பொதுத் தேர்தல். ஆர்வத்துடன் வாக்களிக்கும் மக்கள். இனி தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் Sri Lanka இராணுவ முகாம்கள், காவல் நிலையங்கள் இருப்பதால் தான் தமிழ் மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான சாந்த பண்டார தெரிவித்துள்ளார்.
මේ රටේ බෙදුම්වාදී ත්‍රස්තවාදය පරාජයට පත් කරලා දේශීය වශයෙන්.
சுதந்திரம் என்பது அபிமானம். அதன் கம்பீரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடாது. உலகில் எந்த ஒரு நாடும் அவ்வாறு செய்யாது. ஆனால் இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் சுதந்திரத்தின் கம்பீரத்தன்மை இல்லாமல் போயிருக்கிறது. செலவுகளை கட்டுப்படுத்துகிறோம் என்கின்ற போர்வையில் அபிமானம் இல்லாமலாக்கப்பட்டுள்ளது. படையினரின் வீரதீர செயல்கள் பற்றி பேசப்படவில்லை. நாட்டில் இன்று அவசரகால சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. இந்நிலையில் இலங்கையின் 78வது சுதந்திர தினத்தன்று வடக்கு கிழக்கில் கருப்பு கொடிகள் ஏற்றப்படுகிறது. இதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்கள், காவல் நிலையங்கள் இருப்பதால் தான் தமிழ் மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு சில இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டுள்ளன. எஞ்சியவற்றையும் அகற்றினால் காவல்துறையினையும் அகற்றுமாறும் கோருவார்கள். இலங்கையில் இணைய குற்றங்களை தடுப்பதற்காக புதிய காவல்துறை பிரிவொன்றை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக Sri Lanka அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் நாளொன்றுக்கு 23 முதல் 25 வரையான இணைய குற்றங்கள் பதிவாகுவதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இணைய குற்றங்கள் கடந்த காலங்களை விட கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த குற்றங்களை வினைத்திறனுடன் விசாரணை செய்து தீர்ப்பதற்கு தேவையான புதிய தொழில்நுட்பம், விசேட அறிவு மற்றும் காவல்துறை திணைக்களத்தை நவீனமயமாக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காவல்துறை சேவையை மிகவும் சிறந்த வினைத்திறனான மற்றும் ஊழலற்ற திணைக்களமாக மாற்றுவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். திறமையான அதிகாரிகள் உயர்மட்டத்திற்கு தகுதி பெறும் சூழல் உருவாக்கப்படும் எனவும் தவறிழைக்கும் அதிகாரிகளை சேவையிலிருந்து நீக்குவதற்கான பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டு 6 வருடங்கள் பூர்த்தியாகுவதை முன்னிட்டு விசேட வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க புனித கதிர்காமம் கிரிவிகர விகாரை வளாகத்தில் நேற்று மற்றும் இன்றும் பல்வேறு சமய நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. சிறப்பு பூஜை வழிபாடுகள் மகாசென் தேவாலயத்தில் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச கலந்து கொண்டிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள், கட்சியின் தேர்தல் தொகுதி அமைப்பாளர்கள், கட்சியுடன் இணைந்த பிரிவுகளின் தலைவர்கள், கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பிரதேச மக்கள் என ஏராளமானவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். 2020 ஜனவரி மாதத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி கல்வி, சுகாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தல் என பல்வேறு சமூக மற்றும் அரசியல் ரீதியான சேவைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பல ஆயிரம் கோடி கணக்கான ரூபாய் பணத்தை பல வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள நபர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். Sri Lanka குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட காவல்துறை குழுவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் ஒரு வங்கிக் கணக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகை இருந்ததோடு மேலும் 4 கணக்குகளில் தலா 500 கோடி, 600 கோடி மற்றும் 800 கோடி ரூபாய் வரையிலான பெரும் தொகைகள் வைப்பு செய்யப்பட்டிருந்தமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவ்வாறான அளவிலான பெரும் நிதி மோசடி சம்பவம் இலங்கையில் முதன்முறையாக வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த நபர் தன்னுடைய வங்கிக் கணக்குகளை 3 மாதங்களுக்கு ஒருமுறை மாற்றி புதிய கணக்குகளை திறந்து வைத்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மூவர் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மகப்பேற்றியல் மற்றும் பெண் நோயியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் வைத்திய நிபுணர் ரகுராமன் பேராசிரியராக பதவி உயர்வு பெற்றுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ வணிகப்பீடத்தின் நிதி முகாமைத்துவ துறையில் சிரேஷ்ட விரிவுரையாளராக சேவையாற்றிய கலாநிதி சசீலா பாலகோபி பேராசிரியராக பதவி உயர்வு பெற்றுள்ளார். கலாநிதி ஆ. நித்திலவர்ணன் கல்வியற்துறை பேராசிரியராக நியமிக்கப்பட்டுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கையின் நியமங்களின் அடிப்படையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் ஒப்புதலுடன் இந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. களுத்துறை மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு தோல்வியடைந்துள்ளது. களுத்துறை மாநகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளரை இலக்கு வைத்து நேற்று இரவு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. எனினும் குறி தவறியதால் துப்பாக்கிச்சூடு முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பந்துல பிரசன்ன என்பவரை துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கு வைக்கப்பட்டவர் எனவும் இவர் மீது கடந்த 9 மாதங்களுக்கு முன்னரும் துப்பாக்கிச்சூட்டு நடத்தப்பட்டுள்ளதாகவும் அது தோல்வியடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது தோட்டா ஒன்றும் கையடக்க தொலைபேசி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் கூட்டுறவு விற்பனை நிலையங்களில் ஒரு மாதத்திற்குள் 10,000 ரூபாவுக்கும் அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்ய நுகர்வோருக்கு ஆயுள் காப்புறுதி ஒன்றை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் இந்த காப்புறுதி நுகர்வோருக்கு இலவசமாக வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். கூட்டுறவு விற்பனை நிலையங்களில் ஒரு மாதத்திற்குள் 10,000 ரூபாவுக்கும் அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்யும் நுகர்வோருக்கு 3 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய காப்புறுதி வழங்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்காவின் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆயுள் காப்புறுதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கூட்டுறவு ஊழியர்களுக்கு திருப்திகரமான சம்பளம் மற்றும் ஆயுள் காப்புறுதி உள்ளிட்ட வசதிகளை வழங்கி இந்த கூட்டுறவு இயக்கத்தை பொருளாதாரத்தின் ஒரு பகுதியாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கூட்டுறவு இயக்கத்தை திசைக்காட்டியின் பாரிய மறுசீரமைப்பு திட்டத்தினூடாக முன்னெடுத்து வருவதாகவும் அதனூடாகவே ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒரு கூட்டுறவு விற்பனை நிலையத்தை ஆரம்பிப்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் நகரப் பகுதிகளில் பாரிய கூட்டுறவு விற்பனை நிலையங்களை பராமரித்து செல்வதற்கு தேவையான கடன் தொகையை குறைந்த வட்டியின் கீழ் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் இதன்பொழுது குறிப்பிட்டுள்ளார். மலேசியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அங்கு சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. மலேசியாவின் பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அழைப்பை ஏற்று இருநாள் அரசுமுறை பயணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று அந்த நாட்டுக்கு சென்றுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்று புத்ராஜெயாவில் உள்ள ஃபெர்டானா புத்ராவில் சம்பிரதாய முறைப்படி வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதன்பொழுது பிரதமர் மோடியை மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம், அமைச்சர்கள் மற்றும் பிரதிநிதிகள் சந்தித்து பேசியதோடு சம்பிரதாய வரவேற்பு மற்றும் மரியாதையும் அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியின் புகைப்படங்களை பிரதமர் மோடி பகிர்ந்து நம்பிக்கை, நட்பு மற்றும் உறவை இந்தியாவும் மலேசியாவும் தொடர்ந்து வலுப்படுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆசியாவின் முக்கிய நாடுகளான ஜப்பான் மற்றும் தாய்லாந்தில் இன்று பொதுத் தேர்தல்கள் நடைபெறுகின்றன. இந்த தேர்தல்களில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். ஜப்பான் பிரதமர் சனி தக்சி தலைமையிலான ஆளும் விடுதலை ஜனநாயக கட்சி தன்னுடைய நாடாளுமன்ற பலத்தை நிரூபிக்க 465 இடங்களில் தேர்தலை சந்திக்கிறது. ஜப்பானில் 36 ஆண்டுகளில் குளிர்காலத்தின் நடுப்பகுதியில் நடைபெறும் முதல் தேர்தல் இதுவாகும். விடுதலை ஜனநாயக கட்சியின் கூட்டணி பிரபலமான ஜப்பானிய புதுமை கட்சியுடன் இணைந்து 465 இடங்களில் 300 இடங்களை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் தாய்லாந்தில் பல அரசியல் கொந்தளிப்புகளுக்கு மத்தியில் இன்று பொதுத் தேர்தல் நடத்தப்படுகின்றது. 500 நாடாளுமன்ற இடங்களுக்குள் நடத்தப்படும் இந்த தேர்தலில் எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று கூறப்படுகிறது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்குக்கு இராணுவ முகாம்கள் அவசியம் என்கிறது பொதுஜன பெரமுன. மக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுவதாகவும் தெரிவிப்பு. இணைய குற்றங்களை தடுக்க புதிய காவல்துறை பிரிவு Sri Lanka அரசாங்கம் அறிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மூவர் பேராசிரியர்களாக பதவி உயர்வு. மகப்பேற்றியல் வைத்திய நிபுணர் ரகுராமனும் பேராசிரியராக நியமனம். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மீது துப்பாக்கி பிரயோகம். இரண்டாவது தடவையாகவும் உயிர் தப்பிய அதிசயம். இந்திய பிரதமர் மலேசியா விஜயம். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வலுப்படுத்தப்படுவதாக தெரிவிப்பு. ஜப்பான் மற்றும் தாய்லாந்தில் பொதுத் தேர்தல். ஆர்வத்துடன் வாக்களிக்கும் மக்கள். இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.